அந்த காலத்துல நம்ம மன்னர்களால கட்டப்பட்ட கோவில்கள்ல ஏதாவது ஒரு அதிசயம் இருக்கதான் செய்யுது. அந்த வகையில விஞ்ஞானிகளையே ஆச்சரியப்பட வச்ச அஞ்சு இந்திய கோவில்கள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சூரியனார் கோவில் ஒடிசாவில் இருக்கிற கோனார்க்ல இருக்க இந்த கோவில். இந்த கோவிலோட அதிசயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவிலோட மூலவர் சூரிய பகவான். இந்த மூலவர் சிலை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் காற்றுல மிதந்த நிலையிலேயே இருந்திருக்கு. என்ன இந்த சிலை காற்றுல மிதந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் கோவிலோட ஒரு பகுதி போர்ச்சுகீசியர்களால் இடிக்கப்பட்டது. அந்த சமயத்துலதான் கோவிலோட கோபுரத்துல ரொம்ப பெரிய பெரிய காந்தங்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாம கோவில் சுவத்துல இருக்கிற கற்களுக்கு இடையில இரும்புகளும் சூரிய பகவான் சிலையிலையும் இரும்பு துகள்கள் சேர்த்து இருக்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. சரியான அளவுல காந்தமும் இரும்பும் கலக்கப்பட்டதால சூரிய பகவான் சிலை அந்த காந்த சக்தியில ஈர்க்கப்பட்டு காற்றுல மிதந்த நிலையிலேயே இருந்திருக்கு. போர்ச்சுகீசியர்களால கோபுரம் இடிக்கப்பட்டதால அந்த காந்தங்கள் கீழே விழுந்திருக்கு. அதனால சூரிய பகவான் சிலை இப்போ மிதக்கிறது இல்ல. இத பத்தி கல்வெட்டு ஆதாரங்கள் அந்த அளவுக்கு இல்ல அப்படின்னா கூட அந்த பகுதியில வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த வரலாற்றை ஆணித்தனமா நம்புறாங்க. ரெண்டாவதா பார்க்க போற கோவில் கர்நாடக மாநிலம் சுசிதாலுக்கால இருக்கக்கூடிய விசித்திரமான லிங்கங்கள். இங்க சல்மாலா அப்படிங்கிற வற்றாத ஆறு ஒண்ணு இருக்கு. இதை நம்பி அங்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லா ஆறு மாதிரி இதுவும் ஒரு சாதாரண ஆறுதான் அப்படின்னு இருந்த மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. வற்றாத ஆறா ஓடிக்கிட்டு இருந்த சல்மாலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல கடும் வறட்சி வந்தப்போ அதோட நீர் வரத்து குறைஞ்சு போச்சு. அப்போ ஆறோட மைய பகுதியில இருந்து நிறைய அதிசயங்கள் வெளியே வந்துச்சு. முதல்ல அங்கங்கே பாறைகள் தான் தெரிய ஆரம்பிச்சுது. அப்புறம் அந்த பாறைகளை கவனிச்சு பார்த்தப்பதான் தெரிஞ்சது அதுல பல்லாயிரக்கணக்கான லிங்கங்கள் இருக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு லிங்கத்துக்கு பக்கத்துலயும் நந்தியோட சிலையும் இருந்தது. எப்போதுமே வற்றாம ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆத்துல ஆயிரக்கணக்கான லிங்கங்கள் வடிப்பது அப்படிங்கிறது அறிவியலுக்கே எட்டாத ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது எப்படி இத்தனை லிங்கங்கள் அங்க வடிச்சாங்க, யார் வடிச்சாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு அதிசயமா தான் இருக்கு. மூணாவதா பார்க்க போற கோவில் எட்டாம் நூற்றாண்டுகள்ல ராஷ்டிரகூட மன்னர்களால கட்டப்பட்ட எல்லோரா கைலாசநாதர் கோவில். இந்த கோவிலோட அதிசயம் என்ன அப்படின்னா, ஒரு மலையவே குடைந்துதான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. சுமார் நாலு லட்சம் டன் எடை இருக்கக்கூடிய பாறையை குடைஞ்சுதான் இந்த கோவிலை உருவாக்கி இருக்காங்க. பொதுவா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ஒரு கோவில் கட்ட பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் ஆகலாம். ஆனா இந்த கோவில் கட்ட நூறு வருஷத்துக்கும் மேல ஆகியிருக்கு.
மூணு தலைமுறையை சேர்ந்த சிற்பிகள் இந்த கோவிலை உருவாக்கி இருக்காங்க. அடுத்தடுத்த ஆண்ட மன்னர்கள் கூட இந்த கோவில் பணியை நிறுத்தாம செஞ்சிருக்காங்க. நாலாவதா பார்க்கக்கூடிய கோவில் கர்நாடக மாநிலம் அசன் மாவட்டத்துல இருக்கிற அசலாம்பா கோவில். பன்னிரெண்டாம் நூற்றாண்டுகளை கட்டப்பட்ட இந்த கோவில் வருஷா வருஷம் பத்து நாட்களுக்கு மட்டும்தான் திறந்திருக்கும். அப்ப மட்டும்தான் பக்தர்களுக்கு வழிபட அனுமதியும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கோவில் நடைய சாத்திடுவாங்க. அடுத்த வருஷம் தான் கோவில் நடை திறப்பாங்க. ஒரு வருஷம் கழிச்சு கோவில் திறக்கும் போது கூட முன்னாடி வருஷம் அம்மனுக்கு வச்ச சந்தனம் குங்குமம் அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லாம நிவேதனமா வச்ச அரிசி கெட்டு போகாமலும் நடை சாத்தும் போது ஏத்தி வச்ச விளக்கு அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுக்கும் மேல இந்த கோவில்ல இன்னொரு அதிசயம் இருக்கு. அந்த கோவில் இருக்கக்கூடிய ஒரு கல் அம்மனை நோக்கி வருஷா வருஷம் ஒரு இன்ச் நகர்ந்துகிட்டே இருக்கும். இந்த அதிசயங்கள் எல்லாம் எல்லா வருஷமுமே அந்த கோவில்ல நடந்துகிட்டே தான் இருக்கு. அஞ்சாவதா பார்க்கக்கூடிய கோவில் ஆந்திர மாநிலம் அனந்த்பூர் மாவட்டத்துல இருக்கிற லேபாக்ஷிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய லேபாக்ஷி வீரபத்ரன் கோவில். இந்த கோவிலோட அதிசயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயநகர பேரரசால கட்டப்பட்டது இந்த கோவில். இந்த கோவில்ல கிட்டத்தட்ட எழுபது தூண்கள் இருக்கு. இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல ஒரு தூண் மட்டும் தரையில படாம இன்னைக்கும் தொங்கிய நிலையிலேயே இருக்கு. அந்த தூணுக்கு அடியில துணியோ பேப்பரோ இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு தூணுக்கும் தரைக்கும் இடையில இடைவெளி இருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த கோவில்ல ரொம்ப பெரிய ஒரு காலடி தடம் ஒண்ணு இருக்கு. அது சாதாரண மனுஷனோட கால் தடம் கிடையாது. அது அவ்வளோ பெருசா இருக்கு. அது சீதா தேவியோட காலடி சுவடு அப்படின்னு அந்த பகுதி மக்களால நம்பப்படுது. அந்த காலடி சுவடுக்கு அடியில இருந்து தண்ணீர் எப்பவுமே வந்து அந்த காலடி சுவடை நனைச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே இந்தியாவில் இருக்கக்கூடிய கோவில்கள். இதுல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்களை சேர்க்கவே இல்லை. தமிழ்நாட்டுல இதை விட அதிசயம் நிறைஞ்ச கோவில்கள் நிறையவே இருக்கு. Thank you.